என் அன்பு குழந்தையே, நீ இழந்தவையெல்லாம் மீண்டும் பெறப்போகின்றாய். தைரியமாக இரு, நீ வெற்றி பெறப்போகின்றாய். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீண்ட காலமாக உன்னை வாட்டி வதைக்கும் வேதனைகளில் இருந்தும் நோய்களில் இருந்தும் விரைவில் நிவாரணம் பெறப்போகின்றாய். இவை அனைத்திலும் இருந்து உன்னை விரைவில் நான் விடுவிப்பேன். உனது தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யப் போகின்றேன். ஆனால் நீ அதற்கு பொறுமையுடனும் அமைதியுடனும் காத்திருக்க வேண்டும். அப்பா, உங்கள் அருள் எப்போது எனக்கு கிடைக்கும்? நான் படும் வேதனையை பாருங்கள். என்னால் முடிந்தவரை சுமந்து விட்டேன் என்று நீ கூறுவதை நான் கேட்டு உனக்காக உன்னிடத்தில் வந்துவிட்டேன். மனம் தளராதே, காத்திரு, பொறுமையாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நான் இருக்கின்றேன், கலங்காதே. நான் உன்னை பாதுகாப்பேன். இது தெரியாமல் நீ கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கையோடு இரு, உன் அப்பா நான் இருக்கின்றேன்.